ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறளில் இருக்கிற இருபத்தி அஞ்சு முக்கிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முந்தைய வீடியோவில் இருபத்தி அஞ்சு முக்கிய வினா விடைகள் வந்து பார்த்துட்டோம். அது பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ என்னைக்கு இந்த வெற்றி குலைய குவளையில் இருபத்தி அஞ்சு முக்கிய வினாக்கள் இருக்குது. ஸோ அதுக்கான விடைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் இதே ப்ராசஸை நீங்களும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே எழுதிட்டு ஆப்ஷன் இல்லாமல் எழுதிட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு சீட் எடுத்துட்டு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம படித்தோம் அப்படின்னா இன்னுமே அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இன்னைக்கான வினா விடைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு பார்ப்போம். முதல் வினா, ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? ஜியு போப் அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது என்று கூறியவர் யார்? இதற்கான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இதை எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா புத்தகம் நூறு புரட்டி அப்படிங்கும் போது புத்தகம் நூறு புரட்டி பொய்யில் மொழி இருக்கும்போது, புத்தகம் புரட்டுறாங்க, பொய்யில் மொழி இருக்கு. ஸோ பொய் சொல்றாங்க, எப்படி மணிமணியா பொய் சொல்றாங்க. ஸோ மணிமணியா அப்படிங்கும் போது மணி கவிமணி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவ மாலையில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? திருவள்ளுவ மாலையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ப டா இல் க இல் மொத்தம் அஞ்சு எழுத்தா. ஸோ அஞ்சு அஞ்சு மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவ மாலையில் உள்ள பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. ஸோ பாடல்கள் மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு, அதை பாடிய புலவர்கள் எத்தனை அப்படின்னா ஐம்பத்தி மூணு பேர். ஸோ பூ பூ லா வா இர் க இல் மொத்தம் ஆறு எழுத்தா, ஆறுல பாதி மூணா. ஸோ மூணு ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்று கூறியவர் யார்? செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். செல்வ திருக்குறள், செல்வத்துக்கு இங்கிலீஷ்ல செல்வத்துக்கு என்னன்னு சொல்லுவோம், மணி அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ மணி கவிமணி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளை தெலுங்கு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை தெலுங்கு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா தெலுங்கு சங்கு, சங்க வைத்தும் வைத்தியம் பார்ப்பார்கள். ஸோ வைத்தியம் வைத்தியநாத பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண் பதைக்கு உலகுக்கு பொது என்று கூறியவர் யார் அப்படின்னா இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா மண் பதைக்கு, மண் பதைக்கு மண்ணில் புதை மண்ணில் புதைச்சி வைக்கிறாங்க யாரு? திருடங்க. ஸோ திருடன் திருவிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கான விடை திருவிக்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அல்லுதோறும் அல்லுதோறுஞ்சுவை உள்ளந்தோறும் உணர்வாகும் வண்ணம் என்று திருக்குறளை புகழ்ந்தவர். தெள்ளு, உள்ளு, அல்லு, வள்ளு இந்த மாதிரி வந்தாவே அது வந்து பாரதிதாசன் தான். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், சொல்லாதில்லை பொல்லாதில்லை அப்படின்னு சொல்லி வந்தால் அதுவும் பாரதிதாசன் தான். அதேமாதிரி தெள்ளு, அல்லு, வள்ளு இப்படின்னு சொல்லி வந்தாலும் அதுவும் பாரதிதாசன் தான். அடுத்த வினா, திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. திருக்குறளின் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. அடுத்த வினா, திருக்குறளை இந்தி மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை இந்தி மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா பி டி ஜெயின். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா, இந்திக்காரங்க வந்து ஜெ தங்க செயினை வந்து திருடிட்டு போவாங்க. இந்திக்காரங்க இந்தி மொழி அப்படின்னு செயினை திருடுவாங்க மூலமா பிடி செயின் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து எது? திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஔ. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திரு திருவள்ளுவருக்கு வந்து ஔவையாரை பிடிக்காது. ஔவையார் பிடிக்காத மூலமா ஔவையார் ஔ அப்படிங்கிற உயிரெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவர் தினமாக தமிழக அரசு அறிவித்து கொண்டாடி வருவது எது அப்படின்னா தை திங்கள் இரண்டாம் நாள் தான். அடுத்த கொஸ்டின், முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து என்று திருவள்ளுவரையும் திருக்குறளையும் சிறப்பித்து கூறியவர். தெய்வ திரு தெய்வ திருவள்ளுவர் திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து. மனத்து மனம் அப்படின்னா தேன் கூட வந்து பார்த்தீங்கன்னா மணக்கும். ஸோ இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். தேன் மூலமாக தேனிக்குடி கீரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் எந்த எழுத்தில் தொடங்கி எந்த எழுத்தில் முடிவு முடியும்? அதாவது திருக்குறள் டேஸ் கரத்தில் தொடங்கி டேஸ் கரத்தில் முடியும் அப்படின்னா ஆ என்ற எழுத்தில் தொடங்கி இன் என்ற எழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடையும். அடுத்த கொஸ்டின், செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்று பாடியவர் யார் அப்படின்னா தெய்வ திருமலர். தெய்வத்துக்கு இன்னொரு பேர் என்னது? இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இறையனார். அடுத்த கொஸ்டின், நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று திருக்குறளை சிறப்பித்தவர் யாரு அப்படின்னா கவிமணி தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீதி திருக்குறள், நீதி நீதிபதி கூட நிதி இருந்தா எழுந்திருச்சு நிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. நீதிபதி கூட நிதி, நிதிக்கு இங்கிலீஷ்ல என்னது? மணி. ஸோ மணி கவிமணி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்த வினா, வள்ளுவர் தம் குறள் பாவடியார் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று கூறியவர் யார் அப்படின்னா அளக்கறாங்க, அளந்து அளந்து பரன் மேல போடுறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பரணர். அடுத்த வினா, திருக்குறளின் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா எழுபது. எந்த பொருள் எடுத்தாலும் எழுபது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வினா, திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் யாது அப்படின்னா அனிச்சம் மற்றும் குவளை ஆகிய இரு மலர்கள் வந்து தான் இடம்பெற்றிருக்கும். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அன்னி குவளையில் வந்து பூ பறித்தாங்க, அன்னி குவளையில் பூ பறித்தாங்க, அன்னி மூலமா அனிச்ச மலர்ன்ட்டும் குவளையில் மூலமா குவளை மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் பார்த்தீங்க அப்படின்னா ஜியு போப். ஸோ லாலிபப்பை ஆங்கிலத்தில் லாலிபப் வந்து குச்சி மிட்டாயை ஆங்கிலத்தில் வந்து லாலிபாப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாலிபாப் அப்படின்னா ஜியு போப் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வினா, பரிமேலழகர் பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யார்? பரிமேலழகர், அழகருக்கு அழக வந்து கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்க அப்படின்னா ராமானுஜ கவிராயர். அடுத்த வினா, திருக்குறளை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா பிரெஞ்சு கோழி குஞ்சு, கோழி குஞ்சு வந்து ஏரியில் விழுந்து விட்டது, ஏரியில் விழுந்து விட்டது மூலமா ஏரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஏரியல் தான் இதற்கான ஆன்சர். அடுத்த வினா, திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஓர் நூல் தோன்றிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் அப்படி யார் அப்படின்னா ஒரு நாதஸ்வரம் வாசிச்சுட்டே கூறியிருப்பாரு. அது யார் அப்படின்னா கியாபே விஸ்வநாதம். அடுத்த வினா, திருக்குறளில் இடம்பெறாத சொல் எது? திருக்குறளில் வந்து இரண்டு முக்கிய சொல்கள் வந்து இடம்பெற்றிருக்காரு, அதை இடம்பெற்றிருக்காது. அதுல ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், மற்றொன்று பார்த்தீங்கன்னா கடவுள். ஸோ தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இரண்டு சொற்களும் தான் இடம்பெற்றிருக்காது. ஸோ அடுத்த வினா, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் பார்த்தீங்க அப்படின்னா நெருஞ்சி பழம். ஒரே ஒன்றுக்கு ஆப்போசிட் என்னது? நிறைய, நிறைய நெருஞ்சி, நெருஞ்சி பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ லாஸ்ட் கொஸ்டின், இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இதற்கான ஆன்சரை நீங்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அது என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் வந்து திருக்குறளில் வந்து இடம்பெறவில்லை? இருநூத்தி நாற்பத்தி ஏழு, மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள்ல எத்தனை எழுத்துக்கள் வந்து திருக்குறள்ல வந்து இடம்பெற்றிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களோட ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.